Friends எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான சுவையான சிக்கன் வறுவல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வறுவலை செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அரை கிலோ சிக்கன் எடுத்துக்கலாங்க. அதில் 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. 1 டீஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கலாங்க. தண்ணியில் நல்லா சுத்தமாக தேய்ச்சி நல்லா 3 டைமு கழுவிக்கலாங்க. 3 டைமு நல்லா கழுவுனதுக்கப்புறம் சிக்கனை வடிகட்டி வச்சுக்கலாங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. அதில் 4 டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. 1 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாங்க. ஏலக்காய் 2 போட்டுக்கலாங்க. கல்பாசி கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்டார் போட்டுக்கலாங்க. கிராம்பு 2 போட்டுக்கலாங்க. பட்டை 2 போட்டுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. 10 சின்ன வெங்காயத்தை வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற அளவுக்கு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சின்னதாக வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கல் உப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து தக்காளியை வதக்கும் போது தக்காளி சீக்கிரமாகவே வதங்கி வருங்க. இப்போது கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற அரை கிலோ சிக்கனை சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. ஒரு கைப்பிடி புதினா தழை போட்டுக்கலாங்க. இது ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுடலாங்க. கொத்தமல்லி தலையையும் புதினா தலையையும் மிஸ் பண்ணாமல் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட் கொடுக்குங்க. இப்போது சிக்கனுக்கு தேவையான மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மிளகாய் தூள் 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க.
மல்லித்தூள் 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கறி மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சிக்கனை மசாலா பொருட்களோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. 10 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வச்சுக்கலாங்க. ஒரு கப்பு சுடுதண்ணி ஊற்றிக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோவும் உடனுக்குடனே வருங்க. நம்மளோட சூப்பரான சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சிக்கன் வறுவலை ஒயிட் ரைஸ்க்கு, சப்பாத்திக்கு, பிரியாணிக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோவும் உடனுக்குடனே வருங்க. இந்த சிக்கன் வறுவலை இதே மாதிரி இதே அளவுகளோட நான் சொன்ன இதே மெத்தடில் ஒரு முறை செஞ்சு கொடுத்து மட்டும் பாருங்கள். வீட்டில் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you friends. Thank you for வாட்சிங்.